ஹாய் நண்பா நண்பே, விவசாய பொருட்கள்லாம் இனி ஆன்லைனில் ஈஸியாக வாங்கலாம். நம்ம தமிழக அரசு ஒரு புதிய மொபைல் அப்ளிகேஷன் லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த மொபைல் அப்ளிகேஷன் நேம் என்னென்னா கோஆபரேட்டிவ் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. இதை ஷார்ட்டாக வந்து கோ ஓபி மார்ட்னு வச்சுருக்காங்க. cooperative market ஐ தான் வந்து ஷார்ட்டாக சிஓஓபின்னு வச்சுருக்காங்க. சிஓஓபி மார்ட்னு வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் விவசாயிகளின் நலனுக்காக அரசாங்கம் நிறைய திட்டங்கள் செயல்படுத்தி வராங்க. இதனால் வந்து லட்சக்கணக்கான விவசாயிகள்லாம் பயனடைந்தும் வராங்க. மேலும் கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய புதிய திட்டங்கள்லாம் வந்து அறிமுகம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, விவசாயிகளுடைய கூட்டுறவு விற்பனை சங்கத்துடைய தயாரிப்புகள்லாம் ஒரு மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக சேல் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்காக நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து அந்த மொபைல் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கணும். இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மொபைல் அப்ளிகேஷனில் என்னெல்லாம் கிடைக்கும்னா, இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நிறைய பொருள் கிடைக்கும். மசாலா பொருட்கள், தேன், குளியல் சோப்பு, சமையல் எண்ணெய், பூஜை பொருட்கள், அதுக்கப்புறம் உயிரி உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், இது மாதிரி நிறைய விஷயம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய நியூட்ரிஷன், நிறைய மாவு பொருட்களும் கிடைக்கும். ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாலாம் சேல் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது, அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். ஸோ மார்க்கெட்டில் வந்து என்ன ப்ரைஸ் இருக்கோ அதுதான் இவங்களும் சேல் பண்ணுறாங்க. செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. இது வந்து தமிழ்நாடு cooperative marketing ஃபெடரேஷன் லிமிடெடோடைய மொபைல் அப்ளிகேஷன், அதாவது கூட்டுறவு சந்தையோடைய மொபைல் அப்ளிகேஷன். செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.